சிறிய அளவில் தேவைப்படும் முக்கிய ஊட்டச்சத்து என்னங்க? சிறிய அளவில் தேவைப்படும் முக்கிய ஊட்டச்சத்து, சிறிய அளவில் தேவைப்படும் முக்கிய ஊட்டச்சத்து, சிறிய அளவில் தேடப்படும் முக்கிய ஊட்டச்சத்து வைட்டமின்கள். வைட்டமின்கள். சரிங்களா? வைட்டமின்கள். சமையல் சோடாவின் வேதிப்பெயர் சோடியம் பை கார்பனேட். சமையல் சமையல் சோடாவின் வேதிப்பெயர் கால்சியம் சாரி சோடியம் சல்பேட். நமக்கு கிடைக்கக்கூடிய மேற்பரப்பு நீரில் எத்தனை சதவீதம் விவசாயம் மற்றும் நீர்ப்பாசனத்திற்காக பயன்படுகிறது? விவசாயம் மற்றும் நீர்ப்பாசனத்திற்காக பயன்படுகிறது. சொல்லுங்க. விவசாயம் மற்றும் நீர்ப்பாசனத்திற்காக எத்தனை சதவீதம் தண்ணீர் பயன்படுகிறது? தொண்ணூறு சதவீதம். சரிங்களா? தொண்ணூறு சதவீதம் பயன்படுத்தப்படுகிறது. நீருக்கு கொதிநிலையும் ஒடுக்கல் நிலையும் நீருக்கு கொதிநிலையும் ஒடுக்கல் நிலையும் நூறு டிகிரி செல்சியஸ். நீருக்கு கொதிநிலையும் ஒடுக்கல் நிலையும் நூறு டிகிரி செல்சியஸ். சரிங்களா? ஓகே, ஓகேவாங்க. ஓகே ஓகேவா? மிக்ஸ் பண்ணி தான் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. சரிங்களா? H one N one virus எந்த ஆண்டில் வந்து உலகையா உலகத்தையே ஆட்டி படைத்தது? இப்படி தான் கேள்விகள் இருக்கும். நம்ம இன்னுமே முக்கியமானது இல்லை அப்படின்னு நினச்சிட்டு போக முடியாது. ஹெச் ஒன் என் ஒன் ஒரு கொடுமையான நோய், உலகத்தையவே ஆட்டி படைச்சிருக்குது. கிட்டத்தட்ட எழுபதுன்னா அதில் ஒரு முப்பது, இதில் ஒரு ஐம்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இது ஒரு பெரிய இதாக இருந்திருக்குது. இதெல்லாம் ஏகப்பட்ட பேர் இறந்துருக்குறாங்க பன்றி காய்ச்சல்னால. இன்றைக்கி அது இருக்குது. காலநிலை மாறுபாடுனால அப்படியே அமைதியாக இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுங்க பன்றி காய்ச்சல் ஹெச் ஒன் என் ஒன் உலகத்தை ஆட்டி படைத்த வருடம் எழுபது.
எலும்பு முறிப்பு காய்ச்சல், எலும்பு முறிப்பு காய்ச்சல்ங்கிறது வந்து எந்த நோய் எந்த நோயை வந்து எலும்பு எலும்பு முறிப்பு காய்ச்சல்னு சொல்கிறோம்? எலும்பு முறிப்பு எலும்பு முறிப்பு காய்ச்சல்னு சொல்கிறோம். எந்த நோயை வந்து எலும்பு முறிப்பு காய்ச்சல்னு சொல்கிறோம்? சொல்லுங்க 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 சொல்லுங்க. எலும்பு முறிப்பு காய்ச்சல் அப்படின்னு எதை வச்சு சொல்றோம்? டெங்கு காய்ச்சல். டெங்கு காய்ச்சல் தான் எலும்பு முறிப்பு காய்ச்சல் சொல்லலாம். டெங்கு டெங்கு காய்ச்சல் நோயைத்தான் எலும்பு முறிச்சு காய்ச்சல். சரிங்களா? மனித மூளையின் சராசரி எடை எத்தனை கிராம்? கிராமில் எத்தனை, கிலோகிராமில் எத்தனை? கிராமில் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது, கிலோகிராமில் one point three five kilogram. கிராமில் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது, கிலோகிராமில் one point three five. Note பண்ணிங்க, இது முக்கியமான வேலை. எத்தனை மில்லியன் உயிர்கள் இந்த உலகத்தில் உள்ளன? இந்த உலகத்தில் எத்தனை மில்லியன் உயிர்கள் இருக்குது? எட்டு புள்ளி ஏழு மில்லியன் உயிர்கள் இந்த உலகத்தில் இருக்குது. எட்டு புள்ளி ஏழு மில்லியன் உயிர். பொருண்மை பொருண்மை அழியா விதி அல்லது நிற பொருண்மை பொருண்மை அழியா விதி அல்லது நிறை அழிவின்மை விதி.